ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மிக உயர்ந்த போதனைகள் அனைவருக்கும் அவசியமானவை. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பாரதமெங்கும் பயணம் செய்தபோது ஸ்ரீரங்கத்தில் 4 மாதங்கள் தங்கியிருந்தார். இருப்பினும் சைத்தன்யரின் போதனைகளை தென்னிந்திய மக்களில் சிலரே அறிந்துள்ளது துரதிருஷ்டமே. Tamil பேசும் மக்களின் நன்மைக்காக Bhakti வேதாந்த புத்தக அறக்கட்டளையினர் தெய்வத்திரு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதரின் புத்தகங்களை தமிழில் வெளியிட்டு வருகின்றனர். அப்பிரச்சார பணியினை மேலும் மேம்படுத்துவதே இந்த Tamil பத்திரிகை. 1934 உலகமே பயன்பெற ஓர் ஆங்கில பத்திரிகை வேண்டும் என்று ஸ்ரீல Bhakti சித்தாந்த சரஸ்வதி விரும்பினார். Back to Godhead எனும் தலைப்பினை அப்பத்திரிகைக்கு அபயச்சரன் பரிந்துரை செய்ய ஸ்ரீல Bhakti சித்தாந்தரும் அதனை ஏற்றுக்கொண்டார். 1944 வருடம் உலக நாடுகள் முழுவதும் இரண்டாம் உலகப் போரில் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இந்தியாவில் சுதந்திர போராட்டம் நாட்டையே உலுக்கிக் கொண்டிருந்தது. பலர் தன் தாய் தந்தையரை இழந்தனர். பலர் தன் குழந்தைகளை இழந்தனர். பலர் தன் குடும்பத்தையே இழந்தனர். அந்த சூழ்நிலையில் Bhakti சித்தாந்தரின் கட்டளைப்படி Back to Godhead பத்திரிகை ஸ்ரீல பிரபுபாதரால் தொடங்கப்பட்டது.
Back to Godhead பத்திரிகை Srila பிரபுபாதருடைய முதல் இலக்கிய பணியாகும்.
The Back to Godhead magazine was one of Srila Prabhupada's first literary ventures. When Prabhupada met Bhaktisiddhanta Saraswati Thakur,
பிரபுபாதர் அவருடைய குருவான Bhakti சித்தாந்த Saraswati தாக்கூரரை சந்திச்ச போது நீங்க ஆங்கிலத்துல பேசுற மக்கள் கிட்ட பிரச்சாரம் செய்யணும்னு அவரோட குருநாதர் கேட்டுக்கிட்டார்.
his guru told him that he should preach to the English-speaking public.
Srila பிரபுபாதர் அதை தன்னோட உயிர் மூச்சா எடுத்துக்கிட்டு அற்புதமா செயல்பட்டார்.
And later on, Srila Prabhupada made that his mission, his life and soul.
பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் கடுமையாக முயற்சித்தும் அபய்சரணால் துவங்கப்பட்ட Back to Godhead பத்திரிகை துரதிருஷ்டவசமாக 2 இதழ்களுடன் நின்றுவிட்டது. ஆனால் அபய்சரண் நிற்கவே இல்லை. என்று அச்சிடுவோம் என்று தெரியாமலேயே எழுதினார், எழுதினார், எழுதிக்கொண்டே இருந்தார். 1947 இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்னர் வங்காள கவர்னர், கல்வித்துறை அமைச்சர், மகாத்மா காந்தி என பல தலைவர்களுக்கு கடிதம் எழுதியும் பழைய Back to Godhead பிரதியை அனுப்பி வைத்தும் நேர்முக சந்திப்பிற்கு அனுமதி கேட்டார். ஆனால் அனுமதி கிடைக்கவில்லை. குடும்ப வாழ்விலிருந்து விலகி வானப்பிரஸ்த நிலையை அடைந்த அபய்சரண் அலகாபாத்தில் தான் தங்கிய 57B Canning சாலையை தனது Back to Godhead பத்திரிகையின் அலுவலகமாக மாற்றினார்.
8 வருடங்கள் கழித்து 1952ஆம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் கையில் போதிய பணம் கிடைத்தவுடன் பேக் டு காடடை அபய்சரண் மீண்டும் துவங்கினார். வழக்கம் போல் அவரே எழுதினார், டைப் செய்தார், பிழை திருத்தினார், பேப்பர் வாங்கினார், அச்சகத்தாரை சந்தித்து பிரிண்ட் செய்தார், அவரே விநியோகமும் செய்தார். இந்தியாவின் தலைவர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பத்திரிகையை தொடர்ந்து அனுப்பி வைத்தார். ஆனால் அதுவும் நிலைக்கவில்லை. பின்னர் 1956ஆம் வருடம் தில்லிக்கு இடம்பெயர்ந்த அபய்சரண் தன் முழு கவனத்தையும் பேக் டு காடடில் செலுத்தி 1000 பிரதிகள் விநியோகிக்க திட்டமிட்டார். தில்லி மாநகர வீதி எங்கும் சுற்றித் திரிந்த அபய்சரண் வீடுகள், கடைகள், அலுவலகங்கள், டீ கடைகள் என அனைத்து இடங்களிலும் பேக் டு காடடை விநியோகம் செய்தார். சிலர் அவரை ஊக்குவித்து ஆதரித்தாலும் பலர் அவரை எதிர்த்து கேள்விக்கணைகளை தொகுத்தனர். அனைத்திற்கும் அபய்சரண் பதிலளித்தார்.
அவரே எழுதினார், அவரே திருத்தினார், அவரே அச்சிடவும் செஞ்சார்.
He wrote the articles, proofed and edited the articles, printed the magazine, etc., all by himself.
எல்லாத்தையுமே அவரே செஞ்சார். இறுதியா அவரே விநியோகமும் செஞ்சார்.
And he distributed the magazine by himself also.
எழுதுறதுல தொடங்கி விநியோகம் செய்யற வரைக்கும், அதாவது முதல் படியிலிருந்து கடைசி படி வரைக்கும் ஒருவர் தான், பிரபுபாதர் மட்டுமே எல்லாத்தையும் செஞ்சார்.
So it was a one-man venture from the first step to the last step, from the writing to the distribution. Prabhupada was doing everything.
I was a householder. I was doing business in medicine. Formerly, I was manager in a big chemical firm. But I was cultivating this knowledge. Although I was householder, I was publishing this Back to Godhead.
Srila பிரபுபாதர் அமெரிக்காவுக்கு போனதுக்கு அப்புறம் ஆரம்ப காலத்திலேயே இந்த பத்திரிகையை அவர் அச்சடிச்சார்.
And once he was there, then again, he had the magazine printed in America.
ஆரம்ப காலத்துல பொதுமக்களுக்கு தகவல் கொடுக்கறதுக்கு இது ஒரு முக்கிய வழியா இருந்தது.
And this was, in the early days, one of the main means of distributing information to the public.
back to Godhead பத்திரிகையை விநியோகம் செய்யறது எளிதா இருந்ததுனால பெரும்பாலான பக்தர்கள் அதையே விநியோகம் செஞ்சாங்க.
Many of the devotees would distribute the Back to Godhead magazine. It was easy to distribute it.
பெரிய புத்தகங்களை விற்கிறது அவங்களுக்கு கடினமா இருந்துச்சு.
And they had difficulty distributing big books.
ஆங்கிலத்தில் தொடங்கிய பத்திரிகை உலகின் பல்வேறு மொழிகளிலும் வெளிவர வேண்டும் என்று ஸ்ரீல பிரபுபாதர் விரும்பினார். பேக் டு காடட் உலகின் ஒவ்வொரு முக்கிய மொழிகளிலும் அச்சிடப்பட்டு உலகம் முழுவதும் விநியோகிக்கப்பட வேண்டும். நமது இயக்கத்தை எடுத்துக்கொள்வதில் மக்களுக்கு மொழி ஒரு தடையாக இருக்கக்கூடாது. பல்வேறு பக்தர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பேக் டு காடட் Krishna ரின் கருணையால் 2009ஆம் வருடம் ஸ்ரீ Krishna ஜென்மாஷ்டமி அன்று Tamil இல் 2 மாதங்களுக்கு ஒருமுறை என அறிமுகப்படுத்தப்பட்டது. 2010 ஜூலை முதல் சந்தாதாரர்கள் சேகரிக்கப்பட்டு மாத இதழாக வெளிவரத் தொடங்கியது.
In Tamil Nadu, actually, Back to Godhead has been quite successful, in spite of the fact that it has not been as long as magazine, Back to Godhead in other languages like Bengali or Hindi or Marathi or Gujarati has been around a long time.
உண்மையிலேயே தமிழ்நாட்டுல பகவத் தாிசனம் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றிருக்கு. வங்காளம், ஆங்கிலம், Marathi, Hindi, Gujarati மாதிரியான மொழிகள்ல பகவத் தாிசனம் ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் வச்சு ஒப்பிடும்போது Tamil Bhagavad darisanam வெற்றி பெற்றது மிகவும் போற்றத்தக்கது.
In spite of that, the Bhagavad Gita in Tamil has been quite successful circulation of 30,000
ஏன்னா மாசம் 30,000 பிரதிகளுக்கு மேல விநியோகம் செய்யறதுங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றின்னு தான் சொல்லணும்.